ஹலோ வீவர்ஸ், மேசராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி பார்க்கும்போது ஏப்ரல் மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால எதிர்பார்க்காத சில திருப்பங்களை மேசராசி நேயர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்க போறீங்க. இதன் விளைவாக மேசராசி நேயர்களுக்கு கடந்த மார்ச் மாதத்தை காட்டிலும் இந்த ஏப்ரல் மாதமானது உங்களுக்கு சாதகமான மாதமாக அமைய போகிறதா? தொழில் ரீதியாக மேசராசி நேயர்கள் ஒரு சில சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்கீங்க இல்லையா? அந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல தீர ஆரம்பிக்குமா? அதே போல குடும்பங்கள்ல சுப காரியங்கள் நடக்காதா அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருக்கின்ற மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனியாவது சுப காரியங்களானது நடக்க போகிறதா? பொருளாதார ரீதியாக ஏற்பட்டு இருந்த பின்னடைவுகள் எல்லாமே சரியாக போகிறதா? இல்லை என்றால் அதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான பிரச்சனைகளை நீங்க சந்திக்க போறீங்களா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாதுங்க, மேசராசி நேயர்களுக்கு தற்போது ஏழரை சனியானது ஆரம்பமாகி இருக்கிறது. ஏழரை சனியுடைய முதல் கட்டமான விரய சனியானது தற்போது உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இதன் விளைவாகவும் நீங்க எதிர்பார்க்காத சில முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகிறது. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிற எல்லாவற்றையுமே நம்ம தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்ளலாம். இதனால இனி வரப்போகின்ற நாட்கள் இதற்கு தகுந்தாற் போல மேசராசி நேயர்கள் செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம பாத்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனுடைய அருளாசியால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு நிறைவேற ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு, அதாவது மிக சரியாக சொல்லணும்னா ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறப்போகிறார். இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகு பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கேது பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறப்போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் வைத்துதான் மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில வரப்போகின்ற ஏப்ரல் முப்பதுக்குள்ள நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு நீங்க எடுத்த வேலைகளை சரியான நேரத்துல முடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக பாத்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் செயல்படுவீர்கள்.
இனி வரப்போகின்ற இந்த மாதமானது சமூகத்துல உயர்ந்தவர்கள் மத்தியில புதியதொரு மரியாதையும் வரவேற்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில மேசராசி நேயர்களுக்கு சூழ்நிலைகளானது சாதகமாக அமைய போகிறது. இத்தனை நாட்களாக உங்களை ஏளனமாக நினைத்தவர்கள் கூட இப்போது உங்களை வியந்து பார்ப்பார்கள். அந்த அளவிற்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதையும் கிடைக்க போகிறது. மேலும் தாயுடைய உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் உண்டாகி நல்ல பராமரிப்பின் காரணமாய் உடல் நலமானது சீராக மாறக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமையக்கூடும் என்பதால தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல அஜாக்கிரதையாக நீங்க இருக்கக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஏதாவது டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய பேஷண்டா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க தினசரி அவங்களுடைய மருந்துகளை எடுத்துக்கிறாங்களா, அவங்க கவனமாக அவங்கள பார்த்துக்கிறாங்களா, அவங்களுக்கு உரிய உணவுகளை மட்டும்தான் அவங்க சாப்பிட்றாங்களா அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களை நீங்க நோட் பண்ணிட்டாவே போதுங்க. தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏற்படக்கூடிய தொந்தரவுகளை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில சீரான நிலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காணப்படுகின்ற வகையிலையும் சூழ்நிலையானது அமைய போகிறது. ஆயுள் அபிவிருத்தி பெறுவதற்கான வகையில உங்களுடைய நற்செயல்களானது இருக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. தந்தை வழி உறவினர்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு தங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களிடம் கேட்டு பெற வருவார்கள். மேலும் உத்தியோ உத்தியோகஸ்தர்கள் அரசு தனியார் துறையில இருக்கக்கூடியவர்களுக்கும் புதிய வாய்ப்புகளானது உருவாக போகிறது. எனவே மேசராசி நேயர்களுக்கு இப்போது சில புதிய பொறுப்புகளும் வாய்ப்புகளும் கிடைக்க கொடுங்க. அதை நீங்க மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு போவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் நிறைந்த வகையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறது. கடந்த மார்ச் மாதத்துல பொருளாதார ரீதியாக மேசராசி நேயர்கள் ரொம்பவே பாத்தீங்கன்னா சிக்கலை அனுபவிச்சு இருந்தீங்க. அது மட்டும் இல்லாம கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்பட்டு இருந்துச்சு இல்லையா? இது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல சரியாக கூடிய வகையில மேசராசி நேயர்களுக்கு நிலைமையானது பாத்தீங்கன்னா அமைய போகிறது. பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இதனால பழைய கடன்களை அடைக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. தொழிலதிபர்கள் புதிய சந்தை வசதிகளையும் அதிக பொருளாதார வரவுகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது.
தொழில்
மேன்மைக்காக இட வசதி எல்லாமே பாத்தீங்கன்னா செய்ய ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, புதிய கிளைகள் திறந்து அதன் மூலமாகவும் பாத்தீங்கன்னா சம்பாதிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. அதாவது மேசராசி நேயர்கள் தற்போது இருக்கக்கூடிய தொழிலை இனிமே விரிவாக்கம் செய்யணும், இனிமே இடவசதி பத்தல அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசி நேயர்கள் தாராளமாக அது தொடர்பான விஷயங்களை நீங்க செயல்படுத்தலாம். புதிய இடத்திற்கு பாத்தீங்கன்னா தொழிலை இடமாற்றமும் நீங்க செய்யலாங்க. இது மாதிரியான பல விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் செயல்படலாம். அதுல எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் மேசராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொண்டு பணியில பாத்தீங்கன்னா ஈடுபட்டு உள்ளவர்கள் தொழில் மேன்மையை தற்போது பெறக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. இத்தனை நாட்களாகவே நீங்க தொழில் செய்து கொண்டு இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ப லாபமானது கிடைக்காமல் இருந்திருக்கலாங்க. ஆனால் இனி வரப்போகின்ற நாட்கள்ல அந்த தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான யூகங்களையுமே நீங்க அறிந்து கொள்வீர்கள். அதே போல எப்படி நம்ம நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிற எல்லா வியூகங்களையுமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல இப்போது நீங்க நடந்து கொண்டு நீங்க லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எனவே சுய தொழில் செய்து கொண்டு இருக்கின்ற பெண்களுக்கு இப்போது பாத்தீங்கன்னா லாபத்தை பார்க்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதிகமாக வேலை வாய்ப்புகளை பெற்று நிறைவான பொருளாதாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. திருமண வாய்ப்புகளுக்காக காத்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு சரியான வரனானது இப்போது வந்து சேரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே திருமணத்திற்கு வரன் பார்த்துட்டே இருக்கோங்க. ஆனா எங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு பிரச்சனையாகவே வந்துகிட்டே இருக்குங்க. எதுவுமே பாத்தீங்கன்னா தடங்கள் இல்லாம நல்லபடியாக நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான புலம்பல்கள்ல இருந்து கொண்டு இருந்த மேசராசி நேயர்களுக்கு தற்போது விடுதலையானது கிடைச்சிருக்குங்க. நீங்க விருப்பப்பட்டபடி உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மணப்பெண்ணோ இல்லைன்னா மண மாப்பிள்ளையோ பாத்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு சினிமா, நாடகம், சின்னத்திரை, ஆடல் பாடல் போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்கள் தங்களுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னா மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு நிறைவான பொருளாதாரத்தையும் அதிகமான புகழையும் சம்பாதிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே கலைத்துறையில இருக்கக்கூடிய மேசராசி நேயர்கள் இப்போது உங்களுடைய திறமைகளை நீங்க தாராளமாக வெளிப்படுத்தலாம். அப்படிப்பட்ட அந்த திறமையின் மூலமாக உங்களுக்கு புகழும் அந்தஸ்தும் கிடைக்கப் போகிறது. அரசியல் துறையினர் உங்களுடைய நற்செயல்களின் வெளிப்பாடுகளால உயர்வை பெற்று புகழை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்கின்றது. மேலும் மேசராசி நேயர்கள் அரசியலுடன் இணைந்த வகையில தங்களது தொழில் வாய்ப்பை பயன்படுத்துபவர்கள் அரசு சார்ந்த அதிகாரிகளிடம் தகுந்த அனுசரணையுடன் நடந்து ஏற்றம் பெறக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது மேசராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, படிக்கக்கூடிய மேசராசி நேயர்கள் மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா தங்களது படிப்பினால் உயர்ந்த மதிப்பெண் பெற்று தகுதியான பணிகளை செய்யக்கூடிய சிறந்த வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற வேலையானது கிடைக்காமல் இருந்து கொண்டு இருக்கிறது. நானுமே நிறைய கம்பெனிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், ஆனா எல்லாத்துலயுமே எனக்கு ஃபெயிலியராகவே இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இப்போது நிலைமையானது மாறப்போகிறது. நீங்க எதிர்பார்த்தபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றமானது ஏற்பட போகிறது. நீங்க எதிர்பார்த்த இடத்திலேயே இப்போது உங்களுக்கு வேலை வாய்ப்பானது கிடைக்க போகிறது. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி புகழையும் அந்தஸ்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க.
தேவையான பொருளாதார ரீதியான வசதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது எல்லா வகையிலையுமே ஓரளவுக்கு சாதகமான பலன்களை உங்களுக்கு முழுக்க முழுக்க கொடுக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.